12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.2இல் இரண்டாம் கணக்கு பார்க்கலாம். Y equal to x square minus 5x plus 4 என்ற வளைவரைக்கு எப்புள்ளிகளில் வரையப்படும் தொடுகோடு 3x plus y சமம் 7 என்ற கோட்டிற்கு இணையாக இருக்கும் என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு வளைவரைக்கு தொடுகோடு ஒன்று வரைகிறோம். அந்த தொடுகோடானது 3x plus y சமம் 7 என்ற கோட்டிற்கு இணையாக இருப்பதற்கான புள்ளி எந்த புள்ளியில் இணையாக இருக்கும்னு புள்ளியை கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இரண்டு கோடுகள் ஒன்றுக்கொன்று இணை எண்ணில் அதனுடைய சாய்வுகள் சமமாக இருக்கும். அந்த நிபந்தனையை வச்சு தான் இதற்கான தீர்வு கணக்கிடுறோம், அதாவது புள்ளியை கணக்கிடுறோம். முதல் சமன்பாடானது அதாவது வளைவரை y equal to x square minus 5x plus 4. இதை வகையிட்டு சாய்வு கணக்கிடலாம். சாய்வு m என்பது xஐ பொறுத்து வகையிடும் பொழுது dy by dx இன் மதிப்பானது x power n இன் வகையீட்டை பயன்படுத்துகிறோம். x ஸ்கொயரை வகைப்படுத்தும் பொழுது அடுக்கு 2 முன்னாடி வந்துடும். x power n எனும் பொழுது n பெருக்கல் x power n minus 1, 2 முன்னாடி வந்துடும். அடுக்கில் 1 குறையும் பொழுது x power 1. xஐ பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு 1, மீதம் என்ன இருக்குது -5 பெருக்கல் 1 எனும் பொழுது மதிப்பு 1. மாறிலி மதிப்பானது 0 ஆயிடும் வகையிடும் பொழுது. எனவே சாய்வு m இன் மதிப்பானது 2x 5 பெருக்கல் 1 மதிப்பு -5 -5. இது சாய்வு. அடுத்த நேர்கோட்டின் சமன்பாடு எடுக்கலாம். நேர்கோட்டின் சமன்பாடானது 3x plus y சமம் 7. இதன் சாய்வு கணக்கிடலாம். ஒரு நேர்கோடின் சமன்பாடு தெரியும் பொழுது சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை m equal to minus எக்ஸின் கெழு, அதாவது a by பின்னு குறிப்பிடுவோம். மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. நேர்கோட்டின் சமன்பாட்டில் சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை எக்ஸின் கெழுவானது 3, ஒய்யின் கெழுவானது 1, -3 பை 1 எனும் பொழுது மதிப்பானது -3. எம்மின் மதிப்பு -3. இரண்டு சாய்வுகளையும் சமப்படுத்தலாம். அதாவது ஏற்கனவே கணக்கிட்டு வளைவரையில் கணக்கிட்டு இருக்கக்கூடிய சாய்வானது 2x minus 5, இதில் கணக்கிட்டு இருக்கக்கூடிய சாய்வானது -3. சாய்வுகள் இரண்டையும் சமப்படுத்தும் பொழுது அந்த எம்முக்கு பதிலாக இந்த -3 பிரதியிடுறோம். அதாவது -3 சமம் 2x minus 5. எக்ஸின் மதிப்பு வேணும். அனைத்து மதிப்புகளையுமே ஒரே புறம், அதாவது எக்ஸை இடதுபுறமும் ஒய்யை வலதுபுறமும் கொண்டு போகலாம். ப்ளஸ் 2x இடதுபுறம் வரப்போ -2x, -5 -3 வலதுபுறம் கொண்டு வரப்போ +3, -2x -5 +3 எனும் பொழுது ரெண்டையும் கழிக்கிறோம், மதிப்பானது -2. இருபுறமும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக 2x equal to 2. எக்ஸின் மதிப்பு வேணுங்கிறப்ப பெருக்கல்ல இருக்கக்கூடிய 2 வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும். எக்ஸின் மதிப்பானது +1 ஆகும். புள்ளி தான் கணக்கிடணும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1 என வளைவரையின் சமன்பாட்டில் பிரதியிடலாம். Y equal to x square minus 5x plus 4 பிரதியிட.
பிரதியிடும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பானது y equal to எக்ஸின் மதிப்பு 1, 1 ஸ்கொயர் மைனஸ் 5 பெருக்கல் 1 ப்ளஸ் 4. Y equal to 1 1 வர்க்கப்படுத்தும் பொழுது மதிப்பு 1, 5 பெருக்கல் 1 5 ப்ளஸ் 4. 1 ப்ளஸ் 4இன் மதிப்பானது 5, 5 மைனஸ் 5இன் மதிப்பு 0. Y equal to 0. இணையாக அமைவதற்கான புள்ளியை தான் கணக்கிடுறோம். தேர்ஃபோர் தேவையான புள்ளி எக்ஸ் கமா ஒய்ங்கிற அமைப்பில் எழுதுவோம். புள்ளியானது 1, 0 ஆகும். Thank you.